ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா, இந்த வீட்டுக்கு ஒரு கெட்ட காலம் வந்திருக்கு. ஜக்கம்மா குறி சொல்ல வந்திருக்கா. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா, இந்த வீட்டுக்கு ஒரு கெட்ட காலம் வந்திருக்கு. ஜக்கம்மா குறி சொல்ல வந்திருக்கா. பெரிய வீட்டுக்கு வாழ வந்த மகராசிங்களுக்கு ஆபத்து கூடி வருது. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா, ஆம்பளை பொம்பளை மொத்த பேருக்கும் கெடுதல் வர போகுது. இதை நான் சொல்லல, ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா, ஜமீன் குடும்பத்துக்கு ஆபத்து. ஜக்கம்மா வாக்கு சொல்ல வந்திருக்கா, ஜக்கம்மா வாக்கு சொல்ல வந்திருக்கா. இந்த வீட்டுக்கு ஒரு கெட்ட காலம் வந்திருக்கு, இந்த வீட்டுக்கு ஒரு கெட்ட காலம் வந்திருக்கு.
என்னங்க
என்ன அகிலா?
ஜக்கம்மா குறி சொல்றா, ஜக்கம்மா குறி சொல்றா,
என்னங்க இப்படி சொல்றான்?
சரி வாங்க, என்னன்னு போய் கேப்போம்.
போங்க.
ஜக்கம்மா வந்திருக்கா, ஜக்கம்மா வந்திருக்கா, அருள் வாக்கு சொல்ல வந்திருக்கா.
என்ன கோடங்கி இந்த நேரத்துல வந்திருக்க?
ஜக்கம்மா அருளால இந்த வீட்டுக்கு ஒரு செய்தி கொண்டு வந்திருக்கேன். இந்த வழி போனவன் வாசலை தாண்டி போக முடியல. ஜக்கம்மா என்ன உள்ள இழுத்துட்டு வந்துட்டா. ஓடி நிக்கிற பெரிய வீட்டுக்காரங்க ஜக்கம்மா வாக்க கவனம் வச்சு கேட்டுக்கோங்க. 6-7 தலைமுறை ஆண்ட பரம்பரையா இருக்கிற இந்த வீட்டு பொம்பளை மாருக்கு ஒரு கெட்டது தொடுத்திருக்கு சாமி, ஒரு கெட்டது தொடுத்திருக்கு.